ஃப்ளவர் சில்லி போடலாம். காலி வாங்க காலிஃப்ளவர் சில்லி போடலாம்.
சுடுதண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. மாற்றிக்கலாம். தண்ணியை வடிகட்டிக்கலாம். தனியாக எடுத்து வச்சாச்சு. தேவையான மசாலா எடுத்துக்கலாம். சில்லி மசாலா போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் கறி மசாலா சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டாச்சு. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ரெடி ஆயிடுச்சு.
இது கூட காலிஃப்ளவர்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. அது கூட காலிஃப்ளவர் போட்டுக்கலாம். எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் போடலாம். நல்லா குலுக்கி வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ சில்லி போட்டுக்கலாம். ம் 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 ம்.
ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய். நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.